வந்திருக்கிற அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் வணக்கம். இங்கே மேடையில் உட்காந்துருக்க அனைத்து நடிகர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் ஜெய் ஆகாஷ் அவர்களுக்கும் மொத்த மேலே அனைத்து தலைவர்களுக்குமே வருக வருக சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த படத்தை வந்து நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு ஒரு படம் எடுத்தான் யோக்கியன்னு சக்ஸஸ் பண்ணான். ஆனால் அந்த படம் எடுத்து நான் 6 மாதம் கூட ஆகலை. அடுத்தது பாருங்க, இனிமே நாங்கள் தான் ஹெட்லைன்ஸ் ஆகும். எனக்கு வச்சானா இல்லை படத்துக்கு வச்சானா இல்லை சங்கத்துக்கு வச்சானான்னு தெரியல. ஒற்றை அடி அடித்தான். 3 மாதம் எத்தனை மாதம் ஆகுதுன்னு தெரியல. போட்டு எடுத்து முடிச்சு நீ ஆடியோ கொண்டு வந்து வச்சுட்டான். எனக்கு என்ன ஒரு பெருமையாக இருக்குன்னா, அது விடுங்க, பிரச்சனைங்கிறது ஆயிரம் இருக்கும், கஷ்டங்கிறது ஆயிரம் இருக்கும், அது எல்லாரும் அப்படி தான் வர முடியாது. யாராக இருந்தாலும் வந்தது நான் சொல்லியிருக்கேன் எல்லா விஷயத்துலையும். ஆனால் இவ்வளோ திறமையாக கொண்டு வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்தேன். இங்கே இருக்க அத்தனை பேருமே தெரிஞ்சிருக்கும், இது மீடியாவுக்கும் தெரிஞ்சிருக்கும். அது படம் எப்படிங்கிறது அப்புறம். இந்த ட்ரெய்லர் ஒன்று நிப்பாட்டினா பாருங்க, அங்கே தான் வந்து உண்மையிலே டைரக்டர் நின்னான். இது உண்மை, பெருமைக்கெல்லாம் சொல்லலை. ஏன்னா நான் நிறையா பார்த்துருக்கேன். பட் இன்னைக்கு வந்து கண்குள்ளார அத்தனை பேருமே யாருமே அந்த ட்ரெய்லரை ஒரு நூல் கூட யாருமே சிமிட்டாமல் அவ்வளோ தெளிவாக பார்த்தாங்க. அதனால் இந்த படம் கம்பல்சரி வெற்றி அடையணும். அப்புறம் இன்னொன்று சொல்லணும் என்னன்னா, சகிலா மேடம் தான் இன்றைக்கி இருக்கிறதே கண்டென்ட்டு, வேறு யாரும் கொடுக்க முடியாதுங்கிறது நான் சொல்லியே சொல்லியிருந்தேன். என்ன காரணம்னா, அவன் சொன்னான், சார் முக்கியமான ஆள்லாம் கொஞ்சம் கூப்பிடுங்க சார் அப்படின்னா. ஏன்னா இதை சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும். என்னென்னா மீடியா வந்து எப்படி சொன்னாலும் தெரியாது. பட் மீடியா தான் நல்லதையும் அவங்க தான் போடுவாங்க, கெட்டதையும் அவங்க தான் போடுவாங்க, மக்களுக்கு தெரியறதுக்கு அவங்க தான். அதனால் இது ஓப்பன் சொல்லுவேன். எந்த ஸ்டேஜுக்கு போனாலும் ஆடியோ லான்ச்சில் எங்கே கூப்பிட்டாலும் காசு வாங்கிட்டு ஸ்டேஜ் வந்து உட்காடுறாங்க. அதை என்கிட்ட சொன்னான், சார் காசு இல்லாமல் யாராவது கூப்பிட சொன்னான். காசு இல்லாமல் வரணும் நான் வருவேன், எனக்கு தெரிஞ்ச ஆள் தான் வருவாங்க, மற்ற எல்லாருமே காசு கொடுத்தாங்க அப்படின்னா எனக்கு வேணாம் சார் அப்படின்னா. அப்படின்னா என்ன சார் கண்டென்ட் வேண்டாம். என்னடா கண்டென்ட் வேணும் உனக்கு? இப்போ அவன் பேசுனா நீ கண்டென்ட்டு, அவன் தான் இப்போ எல்லாரும் தெளிவாக பேசுனான், இதுக்கு மேலே என்ன கண்டென்ட் வேணும்? அப்போ நான் சொன்னேன், யாரெல்லாம் காசு கொடுத்து கூப்பிடாத. ஏன்னா அவன் பணத்தை வாங்கிட்டு வந்துட்டு அவனுங்களோட மேட்டரை பேசிட்டு போகிறான். ஒன்று அரசியல் பேசுகிறான், இல்லை அவனோட இதை பற்றி பேசுகிறான். ஆனால் இங்கே பார்த்தா சினிமா பற்றி பேச மாட்டேன். ஒவ்வொரு ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு ஆடியோ வைக்கிறாருந்தா அந்த படத்தை பற்றி தான் பேசணும். அந்த படத்தை என்ன கண்டென்ட்டோ வர்றாங்க அவங்கள பற்றி பேசினா தான் இந்த பேப்பருக்கு அவங்களுக்கு கிடைக்கும். வந்து அவன் இவனை போனான், அவன் அவனை இவனை கூப்பிட்டு போனான், அவன் அங்கே போனான், இவன் எங்கே போனான்னா அப்போ எதுக்கு நம்ம இந்த ஆடியன்ஸ் பாக்கியம் சொல்லுங்கள்? அதுதான் நான் சொன்னேன். இன்னைக்கு வந்துருக்க அத்தனை பேருமே உண்மையாக இந்த படத்துக்காக வந்திருக்காங்க. இந்த படத்தை பற்றி பேசணும், இந்த படத்தை சொல்லணும், அப்படி வந்துருக்காங்க. அப்போ இதுதான் கண்டென்ட்டு. சும்மா ஏதோ கண்டென்ட் போட்டு நான் அவளை கூப்பிட்டு ஓடிட்டேன், இவளை விட்டுட்டு போயிட்டுன்னு சொல்லி அது கண்டென்ட் போட்டு விவிஎஸ் வாங்கிட்ட போதுமா? இதுதான் சில பேர் பண்ணுறாங்க. இந்த இனிமேல் நாங்கள் ஹெட்லைன்ஸுங்கிற படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். காரணம் என்னன்னு சொன்னால், பையன் வந்து உழைப்பு நைட்டு பகல் எப்போ அந்த சொன்ன பாரு, அவனே 12 மணிக்கு ஃபோன் பண்ணுவான். நான் ஒரு வார்த்தையில் திட்டுவேன் அவனை, என்ன நான் இப்போ போய் ஃபோன் பண்ண சார் அப்படிமா. அதனால் அதே மாதிரி நான் இன்னொன்று சொல்லணும்.
ஆனந்த முருகன்கிறது உங்களுக்கு தெரியுமே தெரியாதா? அகில இந்திய ஐஜேகேவுடைய துணைத் தலைவர். கூப்பிட்டேன், அண்ணா நான் எதாக இருந்தாலும் உடனே வந்துடுறேன். என்னன்னா ஒரு அற்புதமான மனிதர். இப்போ எப்படி ஜெய் ஆகாச வந்து இவன் சொன்னான் நம்ம சாய் பிரபா, அதே மாதிரி எனக்கு ஒரு பிடிச்ச அற்புதமான ஒரு மனிதர் வந்து ஆனந்த முருகன். என்னன்னா மரியாதை, பணிவு. அவர் வந்து அகில இந்திய தலைவர் இருந்தால் கூட ஒரு பணிவு. அதே மாதிரி ப்ரொடியூசர் அற்புதமான மனிதர். அதுமாதிரி அண்ணன் மீச ராஜேந்திரன் vijayakanthுக்காக உயிரே கொடுக்கறக்கூடிய ஒரு மனிதர். அது மாதிரி எல்லாரும் அவருக்காக சப்போர்ட் பண்ணுறாப்புல. போஸ் வெங்கட்லாம் எனக்கு வந்து பிர்லா போஸ்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 வருஷத்துக்கு மேலே எனக்கு பழக்கம். அதுமாதிரி சம்பத்து என்னன்னா எல்லாரையும் எனக்கு தெரியும். இந்த விவேக் மாதிரி தான் எல்லாருக்கும் என்ன தெரியும், அவங்களுக்கு என்ன தெரியாதுங்கிற மாதிரி தான். ஏன்னா நான் எல்லாரையும் பார்த்துட்டு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் போயிட்டு திருப்பி வந்து இந்த இந்தியா இருக்கேன்னா, சினிமாவில் இனி எவனுமே ஏமாற்றக்கூடாது. சினிமாங்கிறது இதுதாங்கிற ஒரு மாயை உருவாக்க கூடாதுங்கிறது தான் அந்த சங்கத்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு சினிமா. இன்னொன்று முக்கியமான செய்தி, யார் படம் எடுக்கிறா இருந்தாலும் எடுக்கலாம், யார் என்ன நடிக்கணும் என்ன பண்ண என்னன்னு கேட்டிங்கன்னா, இனி வந்து சினிமாவில் எந்த சூழ்நிலையும் அவனை ஏமாற்ற முடியாது. ஏன்னா நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும், அது அப்புறம் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் சினிமா இனி எவனாலையுமே ஏமாற்ற முடியாது. நான் அடிச்சு சொல்லுவேன். காரணம் என்ன, சினிமாங்கிற ஒரு சங்கத்தை உருவாக்குனா அந்த டைட்டில்னு ஒன்று சொல்லி ஏமாத்திருப்பாங்க. அது நீங்கள் யார் வேணா கேட்டல, சென்சார் போர்டுன்னு ஒன்று இருக்கு. அதில் வந்து கிளியரன்ஸ் மட்டும்தான் எங்கள் சங்கத்துக்கு அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க. மற்ற சங்கம் மொத்தமாக தமிழ்நாட்டில் எத்தனை சங்கம் இருக்க சங்கையில் அத்தனை சங்கத்துக்கும் ஒன்லி சென்சார் கிளியரன்ஸ். நான் கையெழுத்து போட்டு கொடுத்தா படத்தை சென்சார் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுமாதிரி தயாரிப்பு சங்கம், அதுமாதிரி கில்டு, அதுமாதிரி சேம்பர், பாரதிராஜா, கலைப்புலி சேகர், இவங்களுக்கு தான் இந்த உரிமை கொடுத்துருக்கு. என்கிட்ட டெய்லி வந்து என்ன கேட்குறாங்க, சார் இந்த டைட்டில் வந்து ரஜினி சார் படமாக இருந்தால் கூட நான் முன்ன போய் சென்சார் பண்ணிட்டேன் ரஜினி கூட கிடையாது. விஜய் சார் படம் முன்ன வரதுக்கு நான் போய் சென்சார் பண்ணிட்டா விஜய் கிடையாது, அஜித் யாரா இருந்தாலும் கிடையாது. அதையும் இந்த மேட்டர் சொல்லிடுறேன், இதையும் நீங்கள் ஒரு கண்டென்ட் எடுத்துங்க. சினிமா டைட்டிலுக்கு எந்த சங்கத்துக்கும் அங்கீகாரம் சென்சார் போர்டு கொடுக்கவில்லை. அப்படியே கோர்ட்டு கேஸ்னு போனா கூட அந்த படம் வெளியே வராது, நம்ம பணம் வீணா போக தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதுதான் உண்மை. இல்லை சினிமா நம்பி யார் வந்தாலும் இனி ஏமாற்ற முடியாது. இனிமே நாங்கள் தான் ஹெட்லைன்ஸ் படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, அடுத்தடுத்து பேசணும். அதனால இப்போதைக்கு கண்டென்ட்டு ஜெய் ஆகாஷ் மேடம் சக்கிலா மேடம் தான் மெயின் கண்டென்ட்டு. அதனால் அவங்க நிறையா பேசணும். ஏன்னா சினிமா பற்றி அவங்க நிறைய அனுபவம் என்ன விட ரொம்ப தெளிவாக பேசுவாங்க. நன்றி, வணக்கம்.
வந்த உடனே நானும் தான் அதில் 2 ஷாட் வந்தேன். பசங்களை செட் பண்ணியிருக்கியா? செம்மையாக கை தட்டுறாங்க உனக்கு.
சரி, நம்பிட்டேன். சரி, அதுக்கப்புறமா என்னன்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து ரொம்ப, ஐ மீன், கொஞ்ச நாள் தான் ஒர்க் பண்ணேன். அதில் வந்து எனக்கு வந்து நீ ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்த. அண்ட் ஜெய் ஆகாஷ், நிஜமாவே thank you so much. ஏன்னா கிரியேட்டர்ஸை வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்து அப்படி டெவலப் பண்ணுறது எல்லாராலையும் முடியாது. You did a great job, so hats off to you. And அதுக்கப்புறமா ராமண்ணா, నాకు అన్నం పెట్టిన அண்ணா, புத்தூர்ல அப்படி ஒரு பிரியாணி கிடைக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாதுப்பா. செம்ம சாப்பாடு கொடுத்தாங்க. அண்ட் இவன் மட்டும் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தினான். நிறைய டேக்ஸு. எங்கே நம்ம கேமராமேன் உங்களெல்லாம் வந்து என்னை வந்து என்னன்னு ஷூட்டிங்கு கூட்டிகிட்டு போய் என்னை ஒரு ஹோல் டே நிறைய ஷார்ட்ஸ். நானா அப்போது இவனோட ஹார்ட் ஒர்க் பார்த்தேன். அண்ட் எனக்கு ரொம்ப என்ன விஷயம், நல்ல விஷயம்னா, ஜெய் சொன்ன மாதிரி இந்த எல்லா ஹீரோயின்ஸும் நார்த்துலேருந்து வராங்க. ஃபுல்லாக மேக்கப் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. நான் கூட தான் மேக்கப் போட்டுட்டு இருக்கேன். நான் ரொம்ப வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், எனக்கு ரைட்ஸ் இருக்குது. ஆனால் இந்த 4 பெண்கள் பண்ணாங்க இல்லையா, ரொம்ப ராவாக, ரொம்ப ஒரிஜினலாக, எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ படம்னா இப்படி தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு அவார்ட் ஃபிலிம் மாதிரி எல்லாத்துக்கும் மேக்கப் போட்டுட்டு ஜாஸ்தியாக பண்ணாமல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படம் வந்திருக்கு. அண்ட் இவ்வளோ தூரம் இந்த காலத்தில் சின்ன படங்கள் அப்படின்னு சொல்கிற அந்த மாதிரி நீ சொன்ன பற்றியா, ஃபீல் பண்ண பார்த்தியா, ரைட் தான். சின்ன டைரக்டர், சின்ன டைரக்டர், எல்லாருமே சின்ன டைரக்டராக இருந்து தான் பெரிய டைரக்டராக இருக்காங்க. And I am looking forward to work with you more and more, and God bless you.
சொன்னாரு. அந்த வளாகத்துக்கு வந்து அந்த வளாகம் கட்டணும்னா நம்ம சின்ன கவுண்டர்ல வந்து அந்த மொய் விருந்து வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம தேவி அவனி மேம் என்ன சொன்னாங்கன்னா, சங்கம் கட்டி முடிப்பீங்களா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எனக்கு ஒரு விஷயம், எனக்கும் அதுதான் தோணுச்சு, எப்போ இது கட்டி முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ எல்லாருக்கும் தெரியும், அரசியலும் தெரியும், எல்லா விஷயமும் தெரியும். நாங்கெல்லாம் உறுப்பினர்கள், நாங்கள் ஓட்டு போட்டாதான் அங்கே லீடிங். யாரு? நடிகர் சங்கத்தில் தலைவர், செயலாளர், பொருளாளர், அது நாம எலெக்ட் பண்றது. ஆமா, அப்போ அவங்கள எலெக்ட் பண்ணி விட்டா நீங்க செய்ய செய்யணும் எப்படி செய்வாங்க? நாமளும் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்றது மட்டும் யோசிச்சேன். நான் ஒரு உறுப்பினர் தானே, ஏன் நான் அந்த கட்டிட நிதிக்கு ஒர்க் பண்ண கொடுக்கக்கூடாது, பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு தோணுனேன். அப்புறம் இவர் நம்ம ரமணா சார் சொன்னாரு, சார் அடுத்த படமும் பண்றோம், அதில் உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி, இப்போ கொடுக்காதீங்க சார், நான் கேட்குறேன் ஒரு விஷயத்துக்காக அப்போ கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். சார் இப்போ கேட்குறேன் சார், அந்த படத்துக்கு அட்வான்ஸ் கொடுங்க. யார் நீங்கள் கொடுக்குறீங்களா ஆஷா மேமா? அது வந்து நான் நடிகர் சங்கத்துக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த இதில் வந்து கவரில் எழுதிடுவேன். அவர் ரமணா சார் பேரும் எழுதிடுவேன், ப்ரொடியூசர் பேரும் எழுதிடுவேன், டைரக்டர் பேரும் எழுதிடுவேன். நடிகர் சங்கத்துலேருந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டோம். இன்னைக்கு வந்து ட்ரிபிள் க்ரோஸில் ட்ரிபிள் டிஜிட் க்ரோஸில் சம்பளம் வாங்குறவங்க இருக்கலாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. யாரையும் நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. நடிகர் சங்கத்தில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களும், ஏன்னா அமைச்சராக இருக்கிறாங்க, துணை முதலமைச்சராக இருக்கிறாங்க, இன்னைக்கு பெரிய பெரிய பட்டத்தோடலாம் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு எல்லாருமே, ஏன்னா பேங்க் மூலமா பண்ணா இந்த ரூலிங் போயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் ரூலிங் நல்லா பண்ணதான் ஆச்சு, இல்லைன்னா அது கடன்ல திருப்பும் அது ஒன்றும் இருக்காது. ஏன்னா இதோடைய ஹிஸ்டரி அப்படிதான் இருக்கு. கடன் இல்லாம தயவு செஞ்சு கட்டடத்தை செஞ்சு முடியுங்க சார். அந்த பணத்தை கொடுங்க சார், நான் இதில் வாங்கிக்கிறேன். கவர்ல இருக்கா சார்? ஜெயராஜ் சார், சார் நீங்க வாங்க.
நான் வந்தா பஞ்சாயத்து ஆகும்.
எவ்வளோ இருக்கு? ஏய், அது எதுக்கு என்னது? அப்படியே கொடுங்க. அவ்வளோதான். இது சங்க கட்டிடத்துக்காக என் சம்பளத்திலிருந்து ஒரு உறுப்பினரா நான் கொடுக்குறேன்.
ஹெட்லைன்ஸ் இந்த திரைப்படத்தினுடைய ஆடியோ வெளியீடு இல்லையா, பாடல் வெளியீட்டு விழாவிற்கு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய திரைப்பட கலைஞர் பெருமக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, இந்த திரைப்படத்தில் நடித்த நடிகர்களே, இயக்குநர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த இனிய மாலை பொழுதினிலே என்னுடைய இதயம் கனிந்த வணக்கத்தினை முதலாவதாக தெரிவித்துக் கொள்கிறேன்.